விஸ்வரூபம் எடுக்க போகும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களம், இதை குறித்துதான் இன்றைய காணொளியில் காணவிருக்கின்றோம். உலகெங்கும் பரவி வாழ்கின்ற தொல் தமிழ்குடி மக்களுக்கு தமிழ் தலைவனின் வணக்கங்கள். வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை நோக்கி மெதுமெதுவாக தமிழ்நாடு அனைத்து அரசியல் கட்சிகளும் நகர்ந்து கொண்டிருக்கின்றது. வழக்கம்போல் செந்தமிழன் சீமான் தலைமையிலான நாம் தமிழர் கட்சியும் கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை இலக்காக வைத்து தங்களுடைய ஒவ்வொரு நகர்வுகளையும் நகர்த்தி கொண்டு இருக்கின்றது. ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டு அரசியல் களம் என்பது தற்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எப்படி செந்தமிழன் சீமானின் வாக்கு வங்கி உயரப்போகிறது என்பது குறித்தான பார்வையிலேயே இருக்கின்றது. ஆனால் நிச்சயமாக செந்தமிழன் சீமானின் நாம் தமிழர் கட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் ஒருபடி மேலே உயரத்தான் போகின்றது. எத்தனை முறை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியின் எதிர்த்தரப்பில் செயல்படக்கூடிய நபர்கள் மண்ணை அள்ளி வீசினாலும், சேற்றை வாரி வீசினாலும், குப்பையை போட்டு மூடினாலும் தமிழ் தேசியம் நாம் தமிழர் கட்சி என்பது நெருப்பை போன்று அது வீர்கொண்டு எரிந்து வெளியே வரும். அந்த வெளிச்சத்தில் தமிழ்நாடு மக்கள் அனைவரும் பயன்பெறுவார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் செந்தமிழன் சீமான் தலைமையிலான நாம் தமிழர் கட்சி மிகப்பெரிய வெற்றி வாய்ப்புகளை பெறுவதற்கான அனைத்து சாத்திய கூறுகளும் இருக்கின்றது. எனவே இப்பொழுதிலிருந்தே நாம் தமிழர் கட்சியை வீழ்த்தி விடுவதற்காக ஏதாவது ஒன்றை செய்து கொண்டே இருக்க வேண்டும் என்று எதிர்த்தரப்பு கங்கணம் கட்டிக்கொண்டு நாம் தமிழர் கட்சியின் எல்லா செயல்பாடுகளையும் விமர்சித்துக் கொண்டிருக்கின்றது, அவதூறுகளை பரப்பிக் கொண்டு இருக்கின்றது. தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சி இரண்டாயிரத்தி ஒன்பதிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல் வரையிலும் தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சி என்பது தனித்து பயணித்து வருகின்றது. எந்த விதமான காசு பணத்திற்கும் விலை போகாமல், ஒரு சீட்டு இரண்டு சீட்டிற்கு விலை போகிவிடாமல் தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சிக்கென்று தனித்த அங்கம் ஒன்றை உருவாக்கி, தனித்த அணி ஒன்றை உருவாக்கி நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டில் அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக எட்டு புள்ளி இருபத்தி இரண்டு சதவிகித வாக்குகளை பெற்று முப்பத்தி ஆறு லட்சம் வாக்குகளை பெற்று தற்பொழுது முன்னணியில் இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி என்பது அனைவராலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மிகப்பெரிய வெற்றியை பெறக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படக்கூடிய ஒரு கட்சியாக இருக்கின்றது. தமிழ்நாட்டில் மண்ணிற்காகவும் மக்களுக்காகவும் இயற்கை வளங்களுக்காகவும் மேலும் நாளைய தலைமுறையினருக்காகவும் மேலும் நாளைய தலைமுறையினர் எதிர்காலத்திற்காகவும் வேலை வாய்ப்புகளுக்காகவும் தொடர்ச்சியாக ஒரு கட்சி பேசி வருகிறது, இயங்கி வருகிறது. மேலும் எதிர்காலத்தில் இதையெல்லாம் நிறைவேற்றி அவர்களை வெற்றியடையக்கூடியவர்களாக மாற்றி நிறுத்தக்கூடிய தகுதியும் ஒரு கட்சிக்கு இருக்கிறது என்றால் அது செந்தமிழன் சீமான் தலைமையிலான நாம் தமிழர் கட்சிக்கு என்று கூறினால் அந்த சொற்றொடர் மிகையாகாது. அந்த அளவிற்கு தமிழ்நாட்டு மக்கள் மீது அதீத அன்பு கொண்டு தொடர்ச்சியாக மக்களை நம்பி மட்டுமே அரசியல் காணுகின்ற நாம் தமிழர் கட்சி என்பது தமிழ்நாடு மக்களின் மிகப்பெரிய வரப்பிரசாதமாக இருக்கின்றது. நாம் தமிழர் கட்சி போன்று இன்னொரு கட்சி தமிழ்நாட்டில் உருவாகி தமிழர்களுடைய நன்மையை பேசி வாக்குகளை பெறும் அல்லது அந்த வாக்குகளை பெற்று பெற்றதனால் வெற்றி அடைந்து அதன் மூலமாக மக்களுக்கு நன்மை செய்யும் என்பதெல்லாம் கேள்விக்குறிதான். ஆனால் நிச்சயமாக நாம் தமிழர் கட்சி அதை செய்யும் என்பதில் மாற்று கருத்தே இல்லை. நிச்சயமாக அதை செய்யும் என்று இந்த காணொலி வாயிலாக கூறிக்கொண்டு மீண்டும் நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். இலக்கு ஒன்றுதான், தமிழ் பேரினத்தின் விடுதலை. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.